என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கடல் சீற்றம் காரணமாக தொடர் கடலரிப்பால் பாதிக்கப்பட்டு வந்த திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியசாமி திருக்கோவில் கடற்கரை பகுதியை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி MP, அதிகாரிகள் ஆகியோர் ஆய்வு செய்தனர். கடலரிப்பு என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என MP Kanimozhi Karunanidhi திருச்செந்தூரில் பேட்டியளித்தார். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், திரைப்பிரபலங்கள் வருகை தருவார்கள். திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை தினங்களில் சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோவில் முன்புள்ள கடற்கரையில் புனித நீராடி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வார்கள். மேலும் பௌர்ணமி நாட்களில் கோவில் கடற்கரையில் இரவில் குடும்பத்தோடு தங்கி வழிபாடு செய்வார்கள். இந்நிலையில் தொடர்ந்து கோவில் கடற்கரையில் கடந்த ஒரு மாதமாக கடலின் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. கடல் சீற்றத்தின் காரணமாக கோவில் முன்புள்ள கடற்கரையில் அதிகளவு கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் சுமார் 50 அடிக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டது. இதனால் 30 அடி நீளத்துக்கு 9 அடி ஆழத்துக்கு இந்த கடலில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் கடற்கரையில் கோவில் முன்புள்ள படிக்கட்டு பகுதியிலிருந்து கடலுக்குள் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் படிக்கட்டுகள் பகுதியில் தகர மற்றும் தடுப்பு வேலிகள், கம்புகள் கொண்டு பக்தர்கள் இறங்காதவாறு அடைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவில் முன்புள்ள கடலில் தொடர் கடல் அரிப்பு காரணமாக கடற்கரையில் சுமார் 50 அடி நீளத்துக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் கம்புகள் கொண்டு அடைக்கப்பட்டது. மேலும் அந்த இடத்தில் ஆழமான பாறைகள் நிறைந்த இப்பகுதியில் பக்தர்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது என்று அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. ஆனால் அதையும் மீறி பக்தர்கள் அந்த இடத்தில் குளித்து வருகின்றனர். இந்நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் உள்ள கடல் அரிப்பால் உள்வாங்கி இருப்பதை பார்வையிடுவதற்காக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். அவருடன் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் ஆய்வு செய்தனர்.
திருச்செந்தூர் முருகன் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய
கொஞ்சம் கீழே பிடிங்கண்ணா.
கடற்கரை தொடர்ந்து காலநிலை மாற்றத்தால் கடல் அரிப்பு பாதிப்புக்கு ஆளாகி இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அங்கே கூட முடியாத ஒரு சூழல். லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய இந்த சூழலிலே கடல் அரிப்பு தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தலையும் கடல் அந்த கடல் ஓர கரை குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழல், பல கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு சூழலிலே அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் இங்கே வந்து இந்த நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய நிலையை பார்த்து நிரந்தரமான ஒரு தீர்வை உருவாக்கி தர வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பிரச்சனையை பற்றி நாம் பேசிக்கொண்டு இல்லாமல் நிரந்தரமாக என்ன விரைவிலே கோயிலுக்கான பணிகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவிலே கோயிலுக்கான கும்பாபிஷேகம் வரக்கூடிய ஆண்டிலே நடைபெறப் போகிறது. அதற்குள் இந்த மண் அரிப்பிற்கு ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று எக்ஸ்பர்ட்ஸை அழைத்து இந்த துறையில இருக்கக்கூடிய நிபுணர்கள் கடல் அரிப்பை தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கோம். அதை பற்றி கலந்து ஆலோசித்து முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்து விரைவிலே அதற்கு பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு நிரந்தர தீர்வை முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
இல்ல, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும்?
வரலாற்று மிக்க சிற்பங்கள்லாம்
அதாவது கடலில், ஆமா,
எக்ஸ்பெக்டர் வந்துதான்.
இல்லைங்க, நிபுணர்கள் வந்திருக்காங்க, ஐஐடியில இருந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்திருக்காங்க. அதனால எது பெஸ்ட் லேட்டஸ்ட் சொல்யூஷன்ஸோ அதை வந்து அவங்க கண்டறிந்து விரைவிலே வந்து முதலமைச்சர் அவர்களோடு கலந்து ஆலோசித்து விட்டு அமைச்சர் அவர்கள் அதை வெளியிடுவார்.
வரலாற்று மிக்க சிற்பங்கள்லாம் நிறைய கரை ஒதுங்குது. அதை பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்காங்களா? நிறைய சிற்பங்கள் எல்லாமே வந்து நிறைய கரை ஒதுங்கி இருக்கு.
இல்லைங்க, நிச்சயமா வரலாற்று சிறப்புமிக்க சிற்பங்களாக இருந்தால் நிச்சயமா அதை எடுத்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. அது நிச்சயமாக செய்யும்.
அதாவது அம்மா, அந்த கோவிலுக்குள்ள கடல் மட்டும் இல்லாம அருகில் உள்ள மீனவ கிராமங்கள் எல்லா இடத்துலயுமே அந்த அரிப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அவங்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கை மாதிரி ஒட்டுமொத்த எல்லாத்தையும் சேர்த்து தான்.
இல்லை இல்ல, ஒன்றை நம்ம நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் நடக்கல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடற்கரை. ஏன்னா கடல் நீர் மட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறதால எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதனால நம்ம வந்து நிரந்தரமா எல்லா இடங்களுக்கும் ஒரு தீர்வை எந்த அரசாலும் உருவாக்க முடியாது. மிக அதிக அளவிலே பாதிக்கப்படக்கூடிய இடங்களை எந்தெந்த இடங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ, பாதுகாக்க முடியுமோ நிச்சயமாக முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். நீண்ட கால தீர்வுகளுக்காகத்தான் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு போல காலநிலை மாற்றத்தையும் அதனால் வரக்கூடிய விளைவுகளையும் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆட்சி வேறு எதுவும் இருக்க முடியாது.
ஒரு புறவழிச்சாலை திட்டம் ஒண்ணு இருக்கு, அதை பத்தி ஏதாவது இருக்கா?
சரி சரி, அது ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. என்ன மிக சீக்கிரத்துல அது நடக்கும்.
அதையும் வந்து அது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர் சொன்னது போல. அதனால விரைவில் வந்து கோயில் பணிகள் முடிவடைவதற்குள் அதுவும் தொடங்கும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.